أشهد أن لا إله إلا الله.
நபிகள் நாயகத்தினுடைய 100 நபிமொழிகள், நபிகள் நாயகத்தினுடைய 100 நபிமொழிகள், இந்த இஸ்லாமிய உம்மத்திற்கு அல்லாஹுடைய ரசூல் சொன்ன முக்கியமான செய்திகள் என்ன அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு 100 நபிமொழிகளை தேர்வு செஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த 100 நபிமொழிகள்ல நமக்கு தேவையான நிறைய செய்திகள் என்ன செய்யும் இருக்கும். நமக்கு தேவையான நிறைய செய்திகள் என்ன செய்யும் இருக்கும். அந்த செய்திகளை வந்து உங்களுடைய கவனத்துக்கு நாம கொண்டு வரும் பொழுது நாம அதுல ஏதாவது தப்பு கிப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுல இருந்து நாமளே என்ன செஞ்சுக்கிடணும், சரியான ஒரு நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி பேசிக் விஷயங்கள், ரொம்ப பெரிய விஷயம்னா நம்ம சொல்ல போறது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள். ஒரு முஸ்லீம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அன்றாட 24 மணி நேரத்துல அவருக்கு என்ன தேவையோ, அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த விஷயத்துல நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறாங்களோ அதை பற்றிய செய்திகள் என்ன செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு முடிகிற வரைக்கும் உங்களுடைய கவனத்துக்கு நாம கொண்டு வருவோம். கட்டாயமாட்டு அதை என்ன செஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது வந்து பிற மதத்துல இருந்து இஸ்லாத்திற்கு ஒருவர் வருகிறார்னு வச்சுக்கிடுங்க. இஸ்லாம் அல்லாத இன்னொரு மதத்துல இருக்கிறார், இன்னொரு கோட்பாடுல இருக்கிறார். அந்த பிற மதத்துல இருந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இஸ்லாம் என்கிற அந்த பிரேமுக்குள்ளால வர வேண்டும் என்றால், முஸ்லிமாக ஆக வேண்டும் என்றால் என்னமா செய்யணும்? பிற மதத்துல ஒரு ஆள் இருக்கிறார், அவர் வந்து இந்த இஸ்லாத்தின் பக்கம் வரணும்னு சொல்லி போட்டு ஆசைப்படுகிறார். இந்த கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருக்குது, கடவுளை பற்றிய அந்த கொள்கை எங்களுக்கு பிடிச்சிருக்குது, இஸ்லாத்துல இருக்கக்கூடிய மற்ற மற்ற உபதேசங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்குது, குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி போட்டு அவர் இருக்கக்கூடிய அந்த மதத்தை உதறி தள்ளிட்டு இஸ்லாத்திற்குள்ளால வர வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? என்ன செய்யணுமா? ஷஹாதா சொல்லணும். என்ன செய்யணுமா? ஷஹாதா சொல்லணும். ஷஹாதா சொல்லுவது வந்து ரெண்டு முறை இருக்குதுமா. ஒரு முறை என்னது அப்படின்னு கேட்டோம்னா, லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், இப்படி ஒரு ஷஹாதா சொல்றது. இன்னொரு ஷஹாதா எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டோம்னா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இப்படி ஷஹாதா சொல்றது. நீங்க எப்படி ஷஹாதா சொன்னாலும், இந்த ரெண்டு முறையில எந்த முறையில நீங்க ஷஹாதா சொன்னாலும் சரி, வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அடுத்த போர்ஷன் எப்படி சொல்லணும்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வை எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ அதே மாதிரி யாரையும் ஏற்றுக்கொள்ளணும், அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாணயம், நம்ம நாட்டினுடைய கரன்சி இருக்குதுன்னு வச்சுக்கிடுங்க. இந்த கரன்சியில வந்து ஒரு பகுதி என்ன இருக்கும்? 100 ரூபா நோட்டு இருக்குது இல்லையாம்மா? இந்த 100 ரூபா நோட்டுல ஒரு பகுதியில என்ன இருக்கும்?
அந்த நோட்டினுடைய மதிப்பு இருக்கும். 100 ரூபாய், 50 ரூபாய், 20 ரூபாய், 10 ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டு இருக்கும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த சின்னத்தை வைக்கிறானோ அந்த சின்னமும் இருக்கும். உழவர் சின்னம்னா உழவர் சின்னம் இருக்கும். ஏதாவது நாட்டினுடைய செங்கோட்டை இருந்தோம்னா அந்த செங்கோட்டை என்ன செய்யும், இருக்கும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எந்த சின்னத்தை அந்த பேப்பர்ல பதிக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த சின்னமும் என்ன செய்யும், இருக்கும். அந்த பேப்பருடைய மதிப்பும் இருக்கும். இது ஒரு சைடு. இன்னொரு சைடு என்ன இருக்கும்? நம்ம சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லாருக்கும் பாக்கெட்ல பைசா இருக்குதுல்ல, காந்தி படம் இருக்கும். என்னம்மா போங்கம்மா. ஒரு சைடு இப்ப பெண்கள்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, ஒரு பேப்பருமா இப்ப 500 ரூபா நோட்டு இருக்குது இல்லையா, இந்த 500 ரூபா நோட்டு, இந்த 500 ரூபா நோட்டுல ஒரு சைடு என்ன இருக்கும்? இந்த பேப்பர் 500 ரூபாய் மதிப்புள்ள பேப்பர் அப்படின்னு சொல்லி போட்டு இருக்கும். இன்னொரு சைடு என்ன இருக்கும்? சரியா போச்சு. இன்னொரு சைடு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த எழுத்து இருக்கும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய ஆளுநர் இருக்கார் இல்லையா, அவருடைய கையெழுத்து இருக்கும். இந்த பேப்பரை நீங்க கொண்டு போய் 500 ரூபாய்க்கு மதிப்புள்ள எந்த பொருளையும் நீங்க வாங்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஆளுநர் இருக்கா இல்லையா, பிராமிஸ் பண்ணி போட்டிருப்பாரு. நான் வந்து உத்தரவாதம் தாரேன், இந்த பேப்பரை கொண்டு போய் 500 ரூபாய்க்கு எந்த பொருளையும் வாங்கிக்கிறீங்கன்னு சொல்லி போட்டு சைன் போட்டு தந்துருவார். இந்த ரெண்டும் இருந்தால்தான் அந்த நோட்டு செல்லுபடியாட்டு ஆகும். பிலிம் நோட்டு இருக்குது பாருங்க, ஹாலிவுட்டு, பாலிவுட்டு, ஹாலிவுட்ல எல்லாம் படம் எடுக்கிறாங்களே, அந்த படத்துல வந்து நோட்டுகள், ரூபா நோட்டுகள் பயன்படுத்துவாங்க. அந்த ரூபா நோட்டுல வந்து 500ன்னு இருக்கும், 1000ன்னு இருக்கும், 100ன்னு இருக்கும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லி போட்டு இருக்குமா? ரிசர்வ் பேங்க் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லி போட்டு இருக்குமா? இருக்காது. அங்க என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா பிலிம் சிட்டின்னு சொல்லி போட்டு இருக்கும். அங்க வந்து ஆளுநருடைய கையெழுத்தெல்லாம் என்ன செய்யாது, இருக்காது. அப்ப அந்த நோட்டு செல்லுபடியாட்டு ஆகாது, இந்த நோட்டு செல்லுபடியாட்டு ஆகும். அப்ப ஒரு நோட்டினுடைய ரெண்டு பகுதியில இப்படி இருந்தால்தான் அந்த நோட்டு எப்படி செல்லுபடியாட்டு ஆகுமோ, அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவும் இருக்க வேண்டும் ஒரு சைடு, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற நபிகள் நாயகத்தை பற்றிய நம்பிக்கையும் என்ன செய்யணும், இருக்கணும். இப்படி ரெண்டும் இருந்தால்தான் நம்ம ஈமான் செல்லுபடியாட்டு ஆகும். யார்கிட்ட? அல்லாஹ்விடத்துல. அல்லாஹ்வை மட்டும் வணங்குவேன், நபிகள் நாயகத்தெல்லாம் அதெல்லாம் கண்டுக்கிட மாட்டேன்னு சொன்னோம்னா அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய ரசூலை நீங்கள் கட்டாயமாக எல்லா விஷயத்திலையும் பின்பற்றணும், அல்லாஹ்வுடைய ரசூலை நீங்க எல்லா விஷயத்திலையும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வலியுறுத்தி சொல்றான். எப்படி சொல்ற? மை யுத்தி ரசூல இந்த தூதருக்கு யார் கட்டுப்படுகிறாரோ ஃபகத் அத்தா அல்லாஹ், அவர் அல்லாவிற்கு கட்டுப்பட்டவர் தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாமா. அதே மாதிரி நீங்க திருமறை குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா, லகது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உசுவத்துன் ஹசனா, இந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. எதுல முன்மாதிரி இருக்குது? வெறுமன தொழுகையில மட்டுமா? வெறுமன பிரார்த்தனையில மட்டுமா? இல்ல, பாத்ரூமுக்குள்ளால நீங்க எப்படி போகணும்? டூ பாத்ரூம் போறோம் இல்லையாமா? டூ பாத்ரூமுக்குள்ளால எப்படி போகணும்? ஒன் பாத்ரூமுக்குள்ளால எப்படி போகணும்? அல்லாஹ்வுடைய ரசூலு வேற எந்த மதத்திலையும் இப்படி ஒரு தலைவரை நீங்க பார்க்கவே முடியாதுமா. நாம பாத்ரூம் போறோம்னு வச்சுக்கிடுங்க, எப்படி போவோம்? பாத்ரூம் ஒரு கழிப்பறைக்கு நாம போறோம். மக்களை விட்டு குடும்பத்தை விட்டு ஒதுங்கி ஒரு டாய்லெட் ரூமுக்குள்ளால நாம போறோம். ரூமுக்குள்ளால போய் லாக் பண்ணிட்டோம்னா நாம நினைச்சுக்கிட்டோம் இங்க நாம எப்படியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு. நீ அங்க எப்படி இருக்கணும் என்பதற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. யூரின் போறோம்னு வச்சுக்கிடுங்க, அந்த ஆக்குல சாரை தவுத்து மடிச்சு கட்டிட்டு உள்ள போய் இருக்கக்கூடாது. பூமியை நெருங்க நெருங்க நெருங்கத்தான் அவுரத்து பகுதியை மேல தூக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லக்கூடிய செய்திமா. மாஷா அல்லாஹ், இந்த மஜ்லிஸ்ல அறிவார்ந்த மக்கள் நாம இருக்கிறோம். ஒரு நிமிஷம் அப்படியே யோசனை பண்ணி பாருங்க. நான் இத்தனை நாட்களாக கழிவறைக்கு போயிருக்கிறேன். இந்த கழிவறைக்கு போனோம்னா என்னுடைய அவுரத்தை நான் எப்படி வெளிப்படுத்தினேன்? மனிதர்களுடைய பார்வையில இருந்து தான் நாம விலகி இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கிறாம, அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். என்னுடைய மறைவிடத்துல, என்னுடைய மறைவிடத்தை என்னுடைய கழிவறையில நான் எப்படி வெளிப்படுத்தினேன் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் இதுக்கும் முன்மாதிரியாட்டி இருக்கிறாங்க. பாத்ரூமுக்குள்ளால போகும் பொழுது எப்படி போக வேண்டும் அல்லாஹ்வுடைய ரசூல் முன்மாதிரியாட்டி இருக்கிறாங்க. எனவேதான் திருமறை குர்ஆன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உசுவத்துன் ஹசனா, இந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்குது. யாருக்கு முன்மாதிரி இருக்குது? ரெண்டு கண்டிஷன் அல்லாஹ் வைக்கிறான். லிமன் கான எர்ஜுல்லாஹ, நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வை சந்திப்போம் என்று யாரு அல்லாஹ்வை ஆதரவு வைக்கிறார்களோ அவர்களுக்கு முன்மாதிரி இருக்குது. வல் யௌமல் ஆஹிர், மறுமை வாழ்க்கையை யாரு நம்பி இருக்கிறாரோ அவருக்கு முன்மாதிரி இருக்கிறது என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவேதான் 100 நபிமொழிகளை தேர்வு செஞ்சிருக்கிறோம். அந்த 100 நபிமொழிகள்ல அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு என்னென்ன செய்திகளை சொல்லி தந்திருக்கிறாங்க, அதன் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை ஒரு சபதம் ஏற்கணும். இன்னைக்கு இரவு நேர ரமலானுடைய இரவு நேர தொழுகையை முடித்ததற்கு பிறகு நபிகள் நாயகத்துடைய இந்த செய்தியை நான் கேட்டிருக்கிறேன், இந்த செய்தியை என் வாழ்க்கையில நான் கொண்டு வருவேன் அப்படிங்கக்கூடிய சபதத்தை என்ன செஞ்சுக்கிடுங்க, எடுத்துக்கிடுங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு 100 நபிமொழிகளை உங்க கவனத்துக்கு நாம கொண்டு வருவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்ன விஷயங்களை அதன் பிரகாரம் கேட்டு நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.